இருந்தாலும் என் இருப்பிடம் உனது மனமல்லவா. அந்த பாட்டில் வரும் பாருங்க, இந்த நீ எங்கே என் நினைவுகள் எங்கே அப்படின்னு மன்னிப்பில் ஒரு சாங்ஸ் டேமஸ் பாடியிருப்பார். பிறப்பிடம் வேறாயிருந்தாலும் என் இருப்பிடம் உனது மனமல்லவா, ஆயிரம் காலம் வாழ்ந்த பின்னாலும் வாழும் இந்த உறவல்லவா, நீ எங்கே என் நினைவுகள் அங்கே. அடுத்தது, அன்பு வயப்பட்ட ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி அந்த நிகழ்வை வந்து கவிஞர் எப்படி சொல்கிறார் பாருங்க. கண்களின் வார்த்தைகள் புரியாதோ, காத்திருப்பேன் என்று தெரியாதோ, ஒரு நாளில்.